நிப்பாட்டு.
ஆனா ஊனா பாண்டிமுனி மேல சத்தியம் பண்ணு, அந்த சூடத்தை எடுத்துட்டு வரேன் சத்தியம் பண்ணு, திருச்செந்தூர் முருகன் மேல பண்ணு.
ஆமா, நீ சாமிக்கு தானே பயப்படுற, வாயில பயப்படுற, வாயில பயப்படுறியா? சாமிக்கு தானே பயப்படுற? சொல்லு. எப்பா எப்பா எப்பான்னு காலைல நூறு நொட்டா போட்டது யாரு? வாங்கிட்டு வந்து அஞ்சு மீன், இதுல ரெண்டு குழம்பு வைக்கணுமா, மூணு ரெண்டு பொரிச்சு கொடுக்கணுமா, மூணு குழம்பு வைக்கணுமா, இதுல இறால கிரேவி வச்சு கொடுக்கணுமா, இதுல லோசா வேற வைக்கணுமா, சோறு வைக்கணுமா? பன்னெண்டரை மணிக்கு வாங்கிட்டு வந்து தள்ளி.
இல்ல நீ தான் நீ கேட்கல. நீ நேற்று மாத்திரம் அங்க மீன் இறால்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தியே.
என்னது முருகன் மேல சத்தியமா நான் கேட்கல, என் பிள்ளை மேல சத்தியமா நான் கேட்கல.
அப்ப அப்படியா? சரி, முருகன் பாத்துக்கிருவாரு, முருகன் பாத்துக்கிருவாரு.
சரியா? முருகன் நாளைக்கே உனக்கு தண்டனை கொடுத்துருவாரு.
விடு. வர வர நீ போய் ரொம்ப பேச ஆரம்பிக்கிற.
நீ சொல்லு, முருகன் மேல சத்தியமா வந்து நீ கேட்டேன்னு சொல்லு.
மீன் நீ கேட்கவே இல்லையா?
யோ, நீ நீ சுத்தமா இருக்க.
இன்னைக்கு இறால் இறாலு நான் வாங்குறேன்னு சொன்னேன், மீன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி நீ சொல்லல.
கடவுள் சத்தியமா நீ என்ன வாங்குறேனே எனக்கு தெரியாது. நீ தான் வாங்கிட்டு வந்து கொடுத்த. அதுல என்ன மீன் வாங்குறேன்னு அப்புறம் சொன்னா ரொம்ப இதாகி போயிடும். அஞ்சு பீஸா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இதுல ரெண்டா மூணு குழம்பு வை, ரெண்டு பொரிச்சு கொடுத்து சொல்ல.
ஏன் என்ன மீன் சொன்னா யார் என்ன தலையை சீவிர போறாங்களே?
ஆ, எவ்வளவு அந்த மீன்?
இப்ப இதுல எவ்வளவு எவ்வளவு எவ்வளவா இருந்தா என்ன என்ன ஒரு நானூறு கிராம் வாங்கினேன்.
ம் ம் அப்ப மீன் நான் தான் வாங்கிட்டு சொன்னா ஏன் அப்படி பாய சொல்றத பொய் பொய்யா?
ஏய்
அதனால உனக்கு திங்க சோறு செரிக்கவே மாட்டேங்குது. விக்க விக்க உனக்கு ஏப்பமா வருது. உனக்கு திங்கிற சோத்த உண்மையா பேசு.
சரி, அப்படியா?
நீ சம்பாதிக்கிற, ஆமா சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு போ.
அப்ப நீ நல்லவ, யோக்கியமானவ, நான் அயோக்கியன், கெட்டவன்.
யாரு நீ அயோக்கியம் தான் சொன்னா சொல்லாட்டியா?
மக்களுக்கு பாக்குறவங்களுக்கு தெரியும் யாரு நல்லவங்க, யாரு அயோக்கிய, யாரு யாரு வந்து யோக்கியச்சி, யாரு நல்லவன், யாரு வந்து அயோக்கியச்சிங்கிறது பாக்குறவங்களுக்கு தெரியும்.
நீ பண்ற மொல்ல மாதிரி வெளியே தெரியாது. முருகா கூடிய சீக்கிரமே காமிச்சிடுறா முருகா.
நல்லா காட்டட்டும், நான் செத்து கூட போயிடுறேன்.
முருகா எதுக்கு சாகுற?
உன் கூட இருக்கிறதுக்கு நான் செத்துடுறேன். நானு நீ முருகன்ட்ட போய் இப்ப என்ன கேட்கிற?
எதுக்கு நீ பண்ணி?
முருகா சீக்கிரம் சீக்கிரம்னா வாத்தாக்காரி நீயும் இதே மாதிரி தாண்டி பண்றீங்க.
நான் என்ன சொன்னேன்?
இளவெடுத்த தேனா முண்டைகளா? நல்லா கேட்பேன் நாக்க புடுங்குற மாதிரி.
நான் என்ன சொன்னேன்?
என்ன முருகா முருகானா என்னடி அர்த்தம்?
நீ பொய் பேசுறத மட்டும்தான் கேட்ட சொல்றேன்.
என்ன போய் பேசுறத கேட்க சொன்னா என்ன அர்த்தம்?
எதுக்கு எங்க எங்க ம்
நீங்க மண்ணவாரி தூத்தி தூத்தி எங்க ஆத்தாக்காரி உயிரும் போச்சு, என் மரும உயிரும் போச்சு. முண்டைகளா, எச்சக்கலை முண்டைங்க வர்றாளுங்க. முருகா முருகான்ட்டு இருக்கிற குடும்பத்தை பூரா உன் குடும்பம் மாத்திரம் நல்லா இருக்கணும். அதே முறையை உன்னையும் கேட்பாரு பாத்துக்க.
நல்லா போய் மணவாரி கூட தூத்து தூத்து தூத்துனா முன்னாடி யாரை கேட்கறான்னு பாப்போம்.
மன்னவர் நான் தூத்துறேன்டி
நான் சும்மா முருகா முருகானா நீ உனக்கு எதுக்கு கொந்தளிச்சு?
முண்டைகளா. நீ முருகா முருகான்னு எதுக்கு நீ முருகன் எதுக்கு தேவையில்லாம இருக்கிறப்ப என்ன போய் பேசி இப்போ உன் காசை நான் திருடிட்டேன், உன் சொத்தை திருடிட்டேனா, உன் சொத்தை எதுவும் ஆட்டையை போட்டேனா?
பொய் புராணம் பேசி பித்தலாட்டம் பண்றவன் தான் கொந்தளிக்கணும். நான் நான் ஏதாவது கொந்தளிச்சேனா? நீ எதுக்கு போய் நீ என்ன சொல்ற? இல்ல நீ எதுக்கு பொய் பொய்யா பேசிக்கிட்டு சம்பாதிக்கிறேன் சாப்பிட்றேன் முடிச்சு போச்சு.
நான் என்ன போய் பேசினேன்?
நீ தான் வாங்கிட்டு வர சொன்ன, நீ தான் எதுக்கு சொல்ற?
உன்னைய மாதிரி உனக்கு நான் நான் சம்பாரிச்சேன், நான் படுத்தேன், நான் சிங்கப்பூருக்கு போனேன், பொழந்தேன், இப்படிலாம் நான் பேச மாட்டேன்.
ம் அதை வாங்கி தின்னியா நீ சொல்லு.
எங்களுக்கு மான ரோஷம் இருக்கு.
ஆ டேங்க அப்பா ஓ மாணவர் ஏய்
ஆ ஏ பிஞ்சு போயிடணும் மாத்தா வாய முடியா இல்லையா? அப்ப நீ இதோட உனக்கு மரியாதை கெட்டு போயிடும்.
நீ வாய முடிக்கட்டே. இதோட மரியாதை நீ இன்னொரு வாட்டி சிங்கப்பூர் போன போன சொன்னா அப்புறம் நல்லா இருக்காது.
அப்புறம் கெட்ட வார்த்தை வந்துடும் வாயில, மூடிட்டு போயிரு.
நான் அதை விட பேசுவேன். நான் சிரிச்சுக்கிட்டே பேசாம தானே படுத்திருந்தேன்.
மூடி. அப்புறம் எதுக்கு முருகா முருகான் எதுக்கு முருகன் எதுக்கு வர நீ?
ஏன்னா முருகனை உள்ள குத்தமா உனக்கே வலிக்குது.
ஆ என்ன தப்பு செய்யறவனுக்கு நல்ல சாபம் விட்டு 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 என் குடும்பத்தையே சின்னாவனமாக்கியாச்சு.
தப்பு செய்யறவனுக்கு தான் குறையும், உனக்கே குறையுது. ஆஹ்
தேனா.
அடேங்க அப்பா.
வாயை மூடிடு, அவ்வளவுதான் சொல்றேன். இதோட பேச்ச முடிக்கிறேன்னா லைவை கட் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன்.
நீ மூடிட்டு பேசாம பேசுறது நல்லது. நான் பாட்டுக்கு பேசாம இருக்கேன்ல. நான் முருகாவை தானே கூப்பிட்டேன், உனக்கு ஏன் வலிக்குது? பொய் பேசுறவனுக்கு தான் குறையணும். உனக்கு நீ பொய் பேசுனியா? சும்மா கூப்பிடுறதுக்கா என்ன? நான் என்ன சாமிகிட்ட போய் நின்னேனா? இல்ல துண்ணூறு பேசுனா எதையெல்லாம் கண்ணீர் விட்டேனா? நான் ஏதாவது பண்ணணும், சும்மா தானே படுத்துட்டு முருகா முருகாங்கிறேன். முருகான்னு கூப்பிட்டாலே உன் நீ ஏன் அப்படி கொந்தளிக்கிற? நான் போய் பிராட் பேசணும், நான் ஏதாவது பண்ணிருக்கேன், நான் பயப்படணும்.